போத்தீஸின் சாமுத்ரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Kalyanamalai சன் டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் லண்டனில் ஒர்க் பண்ணிட்டுருக்கிற நவீன்குமார் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா இளங்கோவன், நீங்கள் வந்திருக்கிறீங்க.
இளங்கோவன்.
குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள், பையனை பற்றி சொல்லுங்கள்.
சரிங்க சார். என் பேர் இளங்கோ, மனைவி பேர் மஞ்சுளா.
சரி
எனக்கு இன்னொரு டாக்டர் இருக்காங்க, அவ பேர் மோனிஷா.
சரி
அவங்க மேரேஜ் ஆகி டாக்டர் கொடுத்துருக்கேன்.
சரி
வெள்ளாஞ்செட்டியார் கருது மகரிஷி கோத்திரங்க சார்.
சரி
அது எந்த கேஸ்டில் இருந்தாலும் பரவாயில்ல, வேறு எந்த செட்டியார் இருந்தாலும் மத்திய வெள்ளாஞ்செட்டியாரில் எந்த குரூப் இருந்தாலும் பரவாயில்ல, வரணும் தான்.
சரி சரி, ஓகே.
பையன் வந்து ஆர்கிடெக்ட் முடிச்சிருக்கான்.
சரி.
பிஆர்கே ஆர்கிடெக்ட், எம்ஆர்க் படிக்க லண்டன் போயிருக்கான்.
ஓகே.
படிச்சுட்டு வந்துட்டு இங்கே நாமக்கல்லையே ஆர்கிடெக்ட் ஆஃபீஸ் போட்டு பண்ண போகிறான்.
சரி,
ஒரு 6 மந்த்தில் வந்துடுவாங்க.
வந்துடுவார்.
சப்போஸ் மீறி லண்டன் போனாலும் அவங்க ஒய்ஃபு கலந்துக்கிட்டு போனாலும் லண்டன் போனாலும் போவான்.
சரி, அவர் வந்து லண்டனில் இருப்பார், இல்லைன்னா நாமக்கல்.
நாமக்கல்.
Right, okay. மருமகள் என்ன படிச்சிருக்கணும்?
சரி, நல்லா படித்த பொண்ணு இருந்தால் பரவாயில்லைங்க சார்.
சரி
அவங்க எனி டிகிரி இல்லைன்னா டாக்டர் இந்த இன்ஜினியர் இருந்தாலும் எது இருந்தாலும் அவங்க படிச்சிருந்தாலும்
சரி. நவீன்குமாருக்கு சிறந்த மனைவி, உங்களுக்கு ஒரு அருமையான மருமகள் இந்த kalyanamalai சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக வந்து அமையணும்னு வாழ்த்துறேன்.
சரிங்க.
இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
வணக்கம்.
நவீன்குமார் வயது 28, பிஆர்க் முடித்தவர், லண்டனில் எம்ஆர்க் படித்துக் கொண்டிருப்பவர். இவர் நன்கு படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். நவீன்குமார் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில் இவரது பதிவு எண் 971663. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
Kalyanamalai நிகழ்ச்சியில் சக்தி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 24. kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 1046154. M.Com பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் சீனியர் அனாலிஸ்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு நினைக்கிறாங்க. சக்தி நினைக்கிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். Kalyanamalai நிகழ்ச்சியில் சண்முகப்பிரியன் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது 33. kalyanamalai.comல இவரது பதிவு எண் 880155. BE மேலும் PGDBM பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் லீடு பிஸ்னஸ் அனலிஸ்டாக இருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. சண்முகப்பிரியன் நினைக்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
Kalyanamalaiயின் வெட்டிங் அண்ட் பியாண்ட் உலகத்தரத்தில் மாபெரும் திருமண கண்காட்சி மார்ச் 1, 2 கோயம்புத்தூர் கொடிசியாவில். வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான குளோபல் கம்யூனிட்டி மீட். திருமணம் மற்றும் குடும்பத்திற்கு தேவையான ஷாப்பிங் அனைத்தும் ஒரே இடத்தில்.
மார்ச் 1ஆம் தேதி சனிக்கிழமை காலை 11 மணிக்கு வைய தலைமைக்குள் கல்யாண மாலையின் பிசினஸ் கான்க்ளேவ். மதியம் 3 மணிக்கு திருமதி பாரதி பாஸ்கர் தலைமை பொறுப்பேற்க இன்றைய தலைமுறை சாதிக்கும் தலைமுறையா சவாலான தலைமுறையா?
Kalyanamalai pattimandram.
மாலை 6 மணிக்கு மறக்க மனம் கூடுதில்லையே.
சன் டிவி kalyanamalai பேச்சரங்கம்.
உலகெங்கும் வாழும் வரன் தேடுவோரிலிருந்து உங்களுக்கு பொருத்தமான துணியை தேர்ந்தெடுக்க சன் டிவி கல்யாண மாலையின் வரன் அறிமுக படப்பிடிப்பு மார்ச் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணிக்கு. மார்ச் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு சன் டிவி kalyanamalai pattimandram. குடும்பம் எனும் அமைப்பை பெரிதும் மதிப்பவர்கள் ஆண்களா பெண்களா?
நடுவர் பத்மஸ்ரீ பேராசிரியர் சாலமன் பாப்பையா தலைமையில் சிறப்பு பேச்சாளர்கள் திரு ராஜா, திருமதி பாரதி பாஸ்கர் பங்கு பெறும் சன் டிவி kalyanamalai pattimandram.
வரன் பார்க்குறவங்க வாங்க.
கல்யாணத்தை நிச்சயம் பண்ணவங்க கட்டாயமா வாங்க.
இது எதுக்கு, எல்லாரும் வாங்க.
மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
Kalyanamalai சன் டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் ராதாகிருஷ்ணன் உங்களை அறிமுகப்படுத்துகிறோம். சாரங்கபாணி நீங்கள் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள்.
விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரோங்க.
சரி.
நாயுடு கம்யூனிட்டி.
சரி.
கம்மர் நாயுடு உட்பிரிவு சார்ந்தவங்க.
சரி.
என்னோடய பிரதர் ஒரு நல்ல குணமுள்ளவர்.
ஓகே. சரி.
எளிமையாக பழகக்கூடியவர்.
சரி.
அவருக்கு தான் வரன் பார்க்க வந்திருக்கோம்.
ஓகே.
ITI முடிச்சிருக்கார்.
சரி.
பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கார். எக் டீலர்ஷிப் பண்ணிகிட்ருக்கார்.
ஓ சரி.
ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகக்கூடிய வரனாக எதிர்பார்க்குறோம்.
சரி. சரி.
அம்மாவை நல்லபடியாக பார்த்துக்கணும்.
ஓகே.
நல்ல மணமகளை இந்த கல்யாண மாலை மூலயமா கிடைக்குன்னு எதிர்பார்க்குறோம்.
கட்டாயமாக அமையும். ராதாகிருஷ்ணன், என்ன படிச்சிருக்கிறீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ITI fitter படிச்சிருக்கேன் சார்.
சரி, ரைட், ஓகே.
பண்ணுறது எக்கு டீலர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் சார்.
Egg dealership wholesale.
ஆமாம் ஆமாம் சார்.
சரி.
ஃபேமிலியை ரன் பண்ணிக்கணும்.
சரி,
பிஸ்னஸில் இப்போ ஃப்யூச்சரில் எனக்கு சப்போர்ட்டிங்காக இருந்தால் போதும் sir.
Very good, right, okay.
மாதிரி.
அதே மாதிரி இங்கே என்ன கேட்குறீங்களோ அது மாதிரி பெண் கிடைக்கும்.
சரிங்க சார்.
அதான் கல்யாண மாலையோட விசேஷம்.
சரிங்க சார்.
ஓகேயா?
சரிங்க சார்.
சிறந்த மனைவி கிடைப்பாங்க, நல்ல மருமகள் உங்கள் குடும்பத்துக்கு வருவாங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.
ராதாகிருஷ்ணன், வயது 28, ITI முடித்தவர், விழுப்புரத்தில் சொந்த தொழில் செய்பவர். இவர் ஓரளவு படித்த குடும்ப பாங்கான மணமகளை எதிர்பார்க்கிறார். ராதாகிருஷ்ணன் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில் இவரது பதிவு எண் 1035667. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
Kalyanamalai நிகழ்ச்சியில் விஜய பிரசாந்த் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது 32. kalyanamalai.comல இவரது பதிவு எண் 1054186. B.Com மேலும் MBA HR பண்ணியிருக்கிறாரு. பெங்களூரில் அசோசியேட் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறார். டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு எதிர்பார்க்கிறாரு. விஜய பிரசாந்த் எதிர்பார்க்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
Kalyanamalaiயின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது 30, அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் MBBS முடித்து டாக்டராக பிராக்டிஸ் செய்து கொண்டிருப்பவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் 31 வயது முதல் 34 வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் அல்லது மருத்துவம் படித்த வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9080250471.
Experience the essence of regal splendor. Maharani Collection from NAC Jewelers.